சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் தமிழக அரசு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்குறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிப்பதற்கான நடைமுறைகள் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்காக அரசு ஊழியர் நடத்தை விதிகளில் திருத்தங்கள் செய்து அரசு ஆணையிட்டுள்ளது. இது தொடர்பாக தலைமை செயலர் முருகானந்தம் வெளியிட்டுள்ள அரசாணையில் கூறியிருப்பதாவது: அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பாஸ்போர்ட் பெறவும் அதை புதுப்பிக்கவும் அடையாள சான்றிதழ் மற்றும் தடையின்மை சான்றிதழ் பெறுவதில் இருந்து வரும் நடைமுறைகளை எளிமைப்படுத்த அரசின் எளிமை ஆளுமை திட்டத்தின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதற்காக ஆய்வுக் குழுவும் அதிகார குழுவும் அமைக்கப்பட்டன. அந்த குழுக்கள் அளித்த பரிந்துரைகளை ஏற்று இது தொடர்பாக தமிழக அரசு ஊழியர் நடத்தை விதியில் 1973இல் தேவையான திருத்தங்களை செய்து அரசு ஆணையிடுகிறது. அதன்படி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பாஸ்போர்ட் பெறுவதற்கும் அதை புதுப்பிப்பதற்குமான நடைமுறைகள் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளன. அடையாள சான்றிதழ், தடையில்லா சான்றிதழ் வழங்கும் நடைமுறையிலும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அரசு ஊழியர்கள் பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது அல்லது அதை புதுப்பிக்கும் போது தங்கள் நிர்வாக தலைமைக்கு IFHRMS செயலி வாயிலாக தகவல் தெரிவித்துவிட்டு நேரடியாக பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பித்து விடலாம். ஒருவேளை மண்டல பாஸ்போர்ட் அலுவலகத்தில் கூடுதல் விவரங்கள் தேவைப்படும் சூழலில் அவசரகால நடவடிக்கையாக சம்பந்தப்பட்ட நிர்வாக தலைமை அதிகாரியே NOC அல்லது அடையாள சான்றிதழ் அல்லது இரண்டையும் வழங்கலாம். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்காக இருந்தால் NOC வாங்க வேண்டும். அரசு திட்டம் வாயிலாக புனித பயணம் மேற்கொள்வதற்காக இருந்தால் NOC பெற வேண்டியதில்லை. இவ்வாறு அரசாணையில் கூறப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.